இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கர்த்தருடைய கிருபையை விட்டு நீங்கள் விலகாதிருங்கள் என்று சொல்லி நாம் பரிசுத்த வசனத்தை கொண்டு நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, லேவியர் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது அவர் என்று அவர்கள் பாடின பொழுது வாசஸ்தலத்தை தேவ மகிமை நிரப்பிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கிருபைகளை நினைத்து பாடி துதிக்கின்ற பொழுது, நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகின்ற பொழுது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகின்ற பொழுது தேவ மகிமை ஆலயத்தை நிரப்புகிறது என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்களே அந்த ஆலயம். இந்த சரீரமாகிய ஆலயத்திலே தேவ மகிமை பலமாய் நிரப்பப்படும்படியாய் கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு பலி விருந்துக்கு வாருங்கள் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் குடும்பத்தை அழைப்பதை நாம் பார்க்க முடியும். பரிசுத்தத்தோடு கூட தேவனுடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய கிருபைகளை எண்ணி நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை துதிக்கின்ற பொழுது அவர் கிருபை நம்மை பலமாய் நிரப்புகிறது, தேவ வல்லமை நம்மை பலமாய் நிரப்புகிறது. எனவே அந்த கிருபையை விட்டு விலகாதபடிக்கு உங்களை எப்பொழுதும் பரிசுத்தத்தோடு கூட காத்து கொள்ளுங்கள். ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நீங்கள் அடிக்கடி வாழ்க்கையிலே சொல்லி கொண்டிருங்கள். தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும். இந்த சரீரமாகிய ஆலயத்தை பரிசுத்த வல்லமையினாலே நிரப்புவார். நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் கிருபையை எப்பொழுதும் பற்றி கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.